கனடா விவசாய கடலுணவு பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட சீன வரிகளை நீக்கிக் கொள்ள அரசாங்கம் கவனம். கனடா விவசாய கடலுணவு பொருட்கள் மீது சீனா விதித்துள்ள வரிகளை நீக்குவது குறித்து அரசாங்கம் முக்கிய கவனம் செலுத்தி முன்னுரிமை வழங்கி செயற்பட்டு வருவதாக கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். சஸ்கச்சுவானில் முதல்வர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் மார்க் கார்னி, இந்த விவகாரத்தில் அமைச்சர் மட்ட உரையாடல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இது மிக முக்கியமான விடயம் என்றும் தெரிவித்தார். கனடா சீனா வர்த்தக உறவை மேம்படுத்த வேண்டும் என்பதை முதல்வர்களின் விருப்பம் என்றும் அதற்கான நடவடிக்கையாக இந்த முயற்சி எடுக்கப்படுகிறது எனவும் கனடிய பிரதமர் மேலும் தெரிவித்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சீனாவில் தயாரிக்கப்படும் மின்சார வாகனங்கள், இரும்பு, அலுமினியம் ஆகியவற்றுக்கு கனடா வரி விதித்தது. இதைத் தொடர்ந்து கனடாவின் கனோலா எண்ணெய், கனோலா மீல், பருப்பு வகைகள், கடலுணவுப் பொருட்கள் ஆகியவற்றுக்கு பெய்ஜிங் அரசாங்கம் பதில் வரி விதித்தது. 2024ஆம் ஆண்டு மட்டும் சீனாவிற்கு 920 மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான கனோலா மீல் மற்றும் 21 மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான கனோலா எண்ணெய் ஏற்றுமதி செய்யப்பட்டன. கடலுணவு தொழில்துறையிலும் இந்த வரிகள் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக தொழில்துறை பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டில் மட்டும் 1.3 பில்லியன் டாலர் மதிப்பிலான கடலுணவுப் பொருட்கள் சீனாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.